நீங்க தப்பிக்கலாம். இல்லைன்னா ஜெயில் தான்.
இதுல எந்த ஃபோல்டர்ல அந்த ஃபுட்டேஜ் இருக்கு?
சார், அந்த மேல லெஃப்ட்ல இருக்கு பாருங்க. அந்த
ஐயா, எங்களை மன்னிச்சிருங்க ஐயா.
அந்த தம்பி சொன்ன மாதிரியே நாங்க பொய் கம்ப்ளைண்ட் தான்யா கொடுத்தோம். ஆமாங்க ஐயா, அந்த அறிவானந்தம் சொல்லி தாயா நாங்க இப்படி பண்ணோம். அவர் தான் இவங்க வீட்டுக்கு எங்களை போக சொல்லி எங்க ரெண்டு பேர்கிட்டையும்
நேரா தண்டபாணி வீட்டுக்கு போய் இதை செஞ்சா போதும், உங்க கடன் மேட்ரை நான் சால்வ் பண்ணி விடுறேன். அந்த கோபத்துல அவன் உன் மேல கை நீட்டணும். நீயும் தாமா அந்த ஆளுக்கு கோபம் வர்ற மாதிரி நீ ரெண்டு மூணு வார்த்தை எடுத்து விடு. அந்த ஆளு உன்னை அடிக்கிறத அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் பார்க்கணும். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல ஒரு சீனை கிரியேட் பண்ணுவோம். நான் உன் பின்னாடி இருந்து உனக்கு ஹெல்ப் பண்றேன். தைரியமா இறங்கி பண்ணு.
அவர் சொல்லி தாங்க நாங்க இப்படிலாம் பண்ணோம்.
ஏண்டா போலீஸ்னா பொழப்பில்லாதன்னு நினைச்சியா? யோ ஏட்டு, ரெண்டு பேரையும் பிடிச்சி உள்ள போடியா. சாரி தம்பி, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு தான்.